ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வரவேற்புரை. இப்போ தான் ஏன்ட்ட லிஸ்ட்டை அமுச்சுட்டு உட்காந்துக்குவார். ஆனால் அவர் கையில் பார்த்தீங்களா எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்திருப்பார் அலிமனை. ஓகேவா? ஸோ வரவேற்புரை உங்களுக்காக அலுமா வந்திருக்காரு. இல்லை என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ எங்கள் வயசில் இருக்கிறவங்க கூடயே அவர் ட்ராவல் பண்ணுவார். அந்த சின்ன பையன் கூட வயசு இருக்கிறவங்க ட்ராவல் பண்ணுவார். இல்லை பெரிய வயசோடு இருக்கிறவங்க கூடயும் ட்ராவல் பண்ணுவார். எல்லா கூடயும் கலந்து ட்ராவல் பண்ணாலும் எல்லா கூடயும் சகஜமாக பழக முடியும். இந்த நிகழ்ச்சியில் அழகான வரவேற்புரை வழங்குவதற்காக WINNER SPORTS அலிமனன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. இந்த ஒரு மிக சிறப்பான ஒரு சமூக நல்லிணக்க பனை நடவு இந்த ஒரு நிகழ்ச்சியை தேனி மாவட்டம் முழுவதும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை தம்பி பசுமை செந்தில் அவர்களுக்கும், தேனி ரூரல் அப்ளிமெண்ட் என்னுடைய அருமை சகோதரர் யாசர் அரபாத் அவர்களும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து, இந்த ஒரு நிகழ்ச்சியை CUMBUM-இல் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அதாய் அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் என்னுடைய அன்பு நண்பர் தாரிக் அகமது அவர்களையும் அக்ரம் அவர்களையும் மற்றும் மாணவர்களையும் இந்த நேரத்தில் நன்றியுள்ளனாக நினைவு கூர்ந்து, இந்த ஒரு நிகழ்ச்சி நம்ம வந்து சமூக நல்லிணக்க பனை நடவுங்கிற ஒரு ஒவ்வொரு வருஷமும் CUMBUM-இல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். போன வருஷம் வந்து நம்ம கேக்கப்பட்டி ரோடுக்கு முன்னாடி பண்ணோம். இந்த வருஷம் இதை ஒரு சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 18ஆம் கால்வாயை தேர்ந்தெடுத்து நம்ம இதை பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லும்போது நம்ம யார் யாரை கூப்பிடணும் அப்படின்னு நான் நம்ம முதல்வர் அதான் அரபிக் முதல்வர் பேசும்போது நம்முடைய சென்ட் மேரிஸ் வழக்கம் போல் வந்து சென்ட் மேரிஸ் ஃபாதர் அவர்களையும் அவங்களுடைய பிரின்ஸ்பால் அவர்களையும் நம்ம கூப்பிடணும். அதே மாதிரி நம்முடைய சிவமடம் அண்ணன் ராமகிருஷ்ணன் அண்ணன் அவர்கள், இவ்வளோ எதுக்கு நம்ம கூப்பிடணும் அப்படின்னா, அண்ணன் ராமகிருஷ்ணன் அண்ணன் எடுத்துக்கிட்டோம்னா அது தனியாக ஒரு ஒரு இது மாதிரி ஒரு ஆதரவற்றவர்களுக்கும் அங்கே நம்ம ஊரில் அனாதைகள் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மடம் ஒன்று ஆரம்பித்து எப்போ போனாலும் அங்கே சாப்பாடு ஃப்ரீ அவங்களுக்கு. அப்படியே ஒரு அந்த சிவ மடம் அப்படிங்கிற ஆரம்பித்து மிக சிறப்பாக செயல்படுகின்ற அண்ணன் ராமகிருஷ்ணன் அண்ணன் அவர்களை இந்த நேரத்தில் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல் சென்ட் மேரி ஸ்கூல் பல காலங்களாக கம்பத்தில் வந்து சிறப்பாக வெளியே அவ்வளோவா தெரியல அப்படின்னாலும் உள்ளே வந்து சிறப்பாக வந்து பாடங்களை வந்து மிக சிறப்பாக வந்து சொல்லிக் கொடுத்து அவங்கள வந்து வழிநடத்தி சொல்லிக்கின்ற சென்ட் மேரி ஸ்கூலுடைய பிரின்சிபால் அருமை சகோதரி இருதயமேரி அவர்களை இந்த நேரத்தில் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். அவருடன் வருகை வருகின்ற சிஸ்டர் இளவரசி அவர்களையும் அன்புடன் இந்த நேரத்தில் வரவேற்று, எங்களுக்கு இந்த சமூக நல்லிணக்கத்துக்கு பணியாளர்களுக்கு உறுதுணையாக இருந்து முகமலர்ச்சியுடன் நாங்கள் போய் கேட்டோன்னையும் சிஸ்டர்கிட்ட சொன்னேன், ஃபாதரை கூப்பிடு அப்படின்னு. நீங்கள் ஒரு வார்த்தை கூப்பிடுங்க சார் அப்படின்ட்டாங்க. போய் உள்ளே அந்த போனோடனே ப்ரேயர் நடந்துக்கு இருந்துச்சு. உண்மையிலே வெளியில் நின்று கேட்டு ரொம்ப ரசிச்சுக்கு இருந்தோம் நானும் அக்கிரமம். அப்படி வெளியில் ஃபாதர் வந்தோடனே உண்மையிலே முகமலர்ச்சி என்ன விஷயம்னு கேட்டார். இந்த மாதிரி சமூக நல்லிணக்க பணி உடனே கண்டிப்பாக வந்து நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துக்கிட்ட அருமை ஃபாதர் பாரி வேலன் அவர்களை இந்த நேரத்தில் அன்பு அருமையுடன் வர இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய நிகழ்ச்சி எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, தம்பி எங்கே ஃபங்க்ஷன் அதை மட்டும் சொல்கிறா ஃபஸ்ட்டு நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஓடோடி வந்து எங்கள் கலந்துக்கிட்ட என்னுடைய உடன்பிறவா சகோதரர் என்னுடைய மூத்த அண்ணன் பொன் காட்சிக்கண்ணன் அண்ணன் அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல் என்னுடைய அன்பு மாப்பிள்ளை வேல்பாண்டி அவர்களையும் இந்த நேரத்தில் அன்புடன் வருக இருக்கிறேன். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவர் மலேசியாவில் போய் ஒரு சிறந்த பரிசு வேல் இருக்கான்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு சமூக சேவைக்காக ஒரு பரிசு மலேசியாவில் வாங்கிட்டு வந்திருக்கார். அவருக்கு இந்த நேரத்தில் வந்து வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் வந்து ராணா செந்தில்குமார் சிலம்ப பயிற்சி ஒரு 125 பிள்ளைகளை வச்சு கம்பத்தில் நம்ம ஏதாவது ஒரு சாதிக்கணும். இப்போ வந்து வில்வித்தை வர புதுசு ஆரம்பிச்சிருக்காரு. கம்பத்தில் ஏதாவது ஒரு விஷயங்கள் சாதிக்கணும் அப்படின்ட்டு ஒரு முழு மூச்சோடு இருக்கின்ற என்னுடைய அருமை தம்பி ராணா செந்தில்குமார் அவர்களையும் அவருடன் வரைய வந்திருக்கின்ற சகோதரி அவர்களையும் இந்த நேரத்தில் அன்புடன் வரவேற்று, அதே போல் இந்த தேனி ரூரல் அப்ளிமெண்ட்டினுடைய அண்ணன் அப்துல்லா அண்ணன் அவர்களை இந்த நேரத்தில் அன்புடன் வரவேற்று, அதே போல் வந்து இப்போ நம்ம எந்த ஒரு நிகழ்ச்சி தம்பி பேசும்போது கூட சொன்னார் பார்த்தீங்களா, இப்போ தேவாரத்தில் போய் அந்த இமேஜ் அங்கே போய் மணலில் பார்த்து அந்த பிள்ளைகளை வந்து ஏதோ நம்மளால் முடிஞ்சதை கேரம் போர்டு இதெல்லாம் கொடுத்து நம்ம பார்த்தோம். அதுக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து நிகழ்ச்சிக்கும் எங்களுடைய உறுதுணையாக இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அன்பு தம்பி அப்பாஸ் அவர்களையும் நகர தலைவர் ஜெயலானி அவர்களையும் அன்புடன் நேரத்தில் வரவேற்று, அதே போல் வந்து பாளையத்தை சேர்ந்த என்னுடைய அருமை சகோதரர் பீர்ஜி அவர்களையும் இந்த நேரத்தில் அன்புடன் வரவேற்று, இந்த நிகழ்ச்சியை நம்முடைய செந்தில் பசுமை செந்திலுடைய உறுதுணையாக எப்பொழுதும் இருக்கக்கூடிய நண்பர் சேக் அவர்களையும் அன்புடன் வரவேற்றனாக இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற அருமை தம்பி என்னுடைய அன்பை தம்பி ஆசிக் அவர்கள் இந்த நேரத்தில் அன்புடன் வரவேற்று, உண்மையிலே இந்த சமூக நல்லிணக்க பணி ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான்.
இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரையும் நம்ம ஏன் ஒருங்கிணைக்கிறோம் அப்படின்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து ஒரு மோசமான காலகட்டம், மோசமான சூழ்நிலை, நம்மளுடைய எவ்வளோ ஒற்றுமையாக இருக்குன்னா ஒரு 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா எந்த ஒரு பிரிவினையும் கிடையாது. இப்போ ஒரு சில சில விஷயங்கள் கூட சொல்லலாம். எல்லா மதத்துலையும் எல்லா ஜாதியிலையும் எல்லா மொழியிலையும் எடுத்துக்கிட்டோம்னா சில பேர் இருக்காங்க, அவ்வளோ வச்சு தான் வந்து சில பிரச்சனைகள் வருது. அப்படி இல்லாமல் நம்ம என்றைக்குமே வந்து ஒரு தாய் மக்கள் தான், ஒரு தொப்புள் கூடிய உறவாக தான் நம்ம எப்பயுமே இருக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த சமூக நல்லிணக்க பணியடைவு நம்ம வருஷ வருஷம் பண்ணுறோம். அதில் வந்து நம்ம மேலே எந்த தப்பும் கிடையாது. நம்ம இப்போ பிறக்கணும்னு வைங்க, இப்போ ஒரு முஸ்லீம் வீட்டில் பிறந்தால் முஸ்லீமாக இருக்கான், இந்து வீட்டில் பிறந்தால் இந்துவாக இருக்கான், கிறிஸ்தவர் வீட்டில் பிறந்தால் கிறிஸ்தனாக இருக்கான். ஆனால் நம்ம பிறப்பில் வந்து எந்த இதுவும் கிடையாது. ஆனால் என்றைக்குமே வந்து நம்ம ஒரு மனிதர்களாக இருக்கணும். மதத்தை மறப்போம், மனிதர்களை நேசிப்போம் என்கிற இந்த ஒரு நல்ல எண்ணத்தை வந்து நம்ம கையில் எடுத்து இதை செயல்படணும். வருஷ வருஷம், இந்த வருஷம் மட்டும் இல்லாமல் இது நம்ம செயல்பாடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உள்ளத்தில் வந்து கொண்டு வரணும். மனுஷனை மனுஷனாக மட்டும்தான் பார்க்கணும். வேறு எந்த ஜாதி மதம் உள்ள நம்ம நுழைஞ்சிடவே கூடாது. மதத்தை மறப்போங்கிற அந்த ஒரு சூழ்நிலை இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய பசுமை செந்தில் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி வாழ்த்துக்கள் தெரிவித்து என்னுடைய வரவேற்பை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.